இன்சொல் அமுது வழங்குபவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, உண்மையில் நம் கண்ணுக்கு தெரியாமல் இந்த உலகால் ஊடகங்களால் கொண்டாடப்படாமல், அது நீங்களாக கூட இருக்கலாம், சாமானிய மனிதர்கள் உன்னதமான விஷயங்களை செய்து கொண்டிருப்பதால் தான் இந்த உலகம் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்த ஒரு தம்பதியர் ஏறக்குறைய முப்பது நாற்பது ஆண்டுகளாக ஒவ்வொரு நாளும் சென்னையில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு இரவு பத்து மணிக்கு மேல் வருகின்ற ஒவ்வொரு ரயிலையும் ஏறி இறங்கி பார்த்து வீடு திரும்புவார்கள். ஏன் தெரியுமா? இந்த பத்து மணிக்கு பிறகு வரக்கூடிய ரயில் வண்டிகளில்தான் வீட்டில் சண்டை போட்டுக்கொண்டு அல்லது நிம்மதியில்லாத குடும்பச் சூழலிலிருந்து சண்டை போடுகின்ற வன்முறைக்கு உள்ளாகின்ற பல இளம் சிறார்கள் தப்பி ஓடி நகருக்கென்று புறப்பட்டு வருகிறார்கள். இங்கு வந்து ஒன்றில் இங்கேயே குற்ற கும்பல்களிடம் மாட்டுகிறார்கள், அல்லது இங்கிருந்து பாம்பே போன்ற நகரங்களுக்கு குற்றச் செயல்களுக்காக கொண்டு செல்லப்படுகின்றார்கள். இந்த தம்பதியர் செய்கின்ற வேலை, அப்படி வருகின்ற பிள்ளைகளை சரியாக அடையாளம் கொண்டு அன்போடு அவர்களை அழைத்து உரிய அதிகாரிகளிடம் ஒப்படைத்து விடுகின்றார்கள். ஒன்றில் அந்த பிள்ளைகள் மீண்டும் பெற்றோரோடு மீள் இணைப்பு செய்யப்படுகிறார்கள், அல்லது அவர்கள் அதற்குரிய இல்லங்களில் சேர்க்கப்படுகின்றார்கள். முப்பது நாற்பது வருடங்களாக எந்த விதமான உலகத்தின் அங்கீகாரமோ பாராட்டோ இல்லாமல் இந்த பணியை செய்து வருகின்ற இவர்கள் கடவுளுடைய கருணையின் வடிவம் இல்லை என்றால் வேறு யார்தான் கடவுளுடைய கருணையாக இருக்க முடியும்? இது ஒரு தம்பதியரினுடைய கதை. இதை போல ஆயிரம் தம்பதியர்களினுடைய கதையை சொல்லலாம். ஒரு இளைஞன் எனக்கு தெரியும். முதல் தலைமுறையில் படித்து நல்ல வேலை பெற்று இன்று ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குகின்றான். அவன் தன்னுடைய அப்பார்ட்மெண்ட்ல ஒரு இரண்டு அறைகள் ஒரு பெரிய ஹால் இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்ல கைவிடப்பட்ட பதினெட்டு சின்ன பிள்ளைகளை எடுத்து பராமரித்து வளர்த்து வருகிறார். இப்போ நானே கூட யோசித்து பார்ப்பேன், நான் ஒரு ஃபாதர், நிறைய பேருக்கு உதவிகள் சேரும். ஆனால் நான் தங்கியிருக்கிற வீட்டில் ஒரு பதினெட்டு இருபது பிள்ளைகளை வச்சு என்னால் பராமரிக்க முடியுமான்னா எனக்கே தெரியல, என்னால் முடியுமா முடியாதான்னு. அதை செய்து பார்த்தாதான் தெரியும். எதற்கு சொல்கிறார்? ஒரு இளைஞர், இன்னும் திருமணம் ஆகவில்லை. அப்படிப்பட்ட ஒரு இளைஞர் இப்படி உலகத்தின் எந்த கொண்டாட்டங்களுக்கும் அந்த கொண்டாட்ட வட்டகைக்கு வராமல் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செய்து வருகின்றார். இப்படி ஆயிரம் பதிவுகளை இந்த உலகத்தில் நாம் செய்ய முடியும். உண்மையில் இந்த உலகம் நடப்பது யாருடைய அங்கீகாரத்தையும் தேடாமல் நல்ல காரியங்கள் செய்து வருகின்ற அற்புதமான மனித ஜீவன்களால் தான் இந்த உலகம் நடக்கிறது. இவ்வளவு பெரிய நல்ல விஷயங்களை கூட விடுவோமே. எங்களுக்கு காலம் சென்று போன ஒரு பாட்டி இருந்தார்கள். அந்த பாட்டி என்ன செய்வார்கள் என்றால், மழைக்காலம் வந்தது என்றால் உலகத்தில் உள்ள எல்லா விவசாயிகளுக்காகவும் பிரார்த்தனை செய்வார்கள். அதே போல இந்த தேர்வு எழுதுகிற காலம் வந்து விட்டது என்றால் உலகத்திற்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் பிரார்த்தனை செய்வார்கள்.
எழுந்து நடந்து தன்னுடைய வேலைகளை பார்க்க முடியாமல் படுக்கையில் இருக்கிற போதும் கூட உலகத்தினுடைய சகல மனிதர்களுக்காகவும் பிரார்த்திக்கின்ற ஒரு பண்பு இருக்கிறது அல்லவா? இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளங்கள் இந்த உலகத்தில் இருப்பதால் தான் உண்மையில் இந்த உலகம் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் இன்னும் மழையும் ஏனைய இயற்கையின் ஆசீர்வாதங்களும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.